அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நாளைய தினம், அதாவது இருபத்தி ஐந்தாம் தேதி, பல முக்கியமான கோரிக்கைகளுக்காக சென்னையில சாஸ்திரி பவன் அலுவலகம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியால் முற்றுகையிட முடிவு செய்யப்பட்டு இருக்கிறது. இந்த போராட்டம்ங்கிறது மாநில உரிமைகளை பாதுகாக்க, தமிழகத்தினுடைய நலன் தொடர்ந்து ஒன்றிய அரசால் வஞ்சிக்கப்படுகிறது என்பதை எதிர்த்து குரல் கொடுப்பதற்காக, அதோடு இணைந்து வரக்கூடிய மக்கள் கோரிக்கைகளுக்காகத்தான் இந்த முற்றுகை போராட்டம். இப்போ உதாரணமா மாநிலத்திற்கு வர வேண்டிய பல்வேறு நிதிகள் பாக்கி வைக்கப்பட்டு பட்டிருக்கு. நூறு நாள் திட்டத்திற்கு வர வேண்டிய நிதி பாக்கி அப்படின்னா இயல்பாகவே வேலை நாட்கள் குறையும், செஞ்ச வேலைக்கு சம்பளம் இல்லாம போகும். நீட் மாதிரியான திட்டத்திலிருந்து விலக்கு வேண்டும் என்ற அந்த கோரிக்கை இதுவரைக்கும் பெண்டிங் போடப்பட்டிருக்கு. கல்வி சம்பந்தமாக தேசிய கல்விக் கொள்கை மொழி திணிப்பு உள்பட சேர்ந்து தமிழகத்தினுடைய தலையில் திணிக்கப்படுகிறது. அதை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் சமக்ர சிக்ஷா அபியான் திட்டத்திற்கான பள்ளிக்கல்வித்துறைக்கு ஒதுக்க வேண்டிய நிதி அதை வந்து ஒதுக்க மாட்டோம் அப்படின்னு ஒன்றிய அரசு பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்கு. அதே போல மூத்த குடிமக்களுக்கான ரயில் கட்டண சலுகை கொரோனா காலகட்டத்துல பிடித்து வைத்ததை இன்று வரை அவர்கள் கொடுக்க மறுக்கிறார்கள். இப்ப ரயில்வே நிலைக்குழு உட்பட அதை வந்து கொடுக்கணும்னு பரிந்துரை செய்திருக்கிறது. நூறு நாள் வேலை முறையாக கொடுப்பது கிடையாது, சம்பளம் கொடுக்கறது கிடையாது என்று ஒரு நிலைக்குழு ஆய்வு செய்ய வேண்டும் என்கிற முடிவையும் சொல்லி இருக்கு. ஆனா அதுக்கான எந்த ஏற்பாடும் அவங்க பண்ண பண்ணல. அதே போல தமிழக அரசு உச்சநீதிமன்றத்துல வழக்கு போட்டு உச்சநீதிமன்றம் வந்து தமிழக ஆளுநர் தலையில பலமாக கொட்டி இருக்கிறது. இதற்கு மேலும், அதாவது அவர் தன்னிச்சையாக செயல்பட்டார், சட்டவிரோதமாக செயல்பட்டார், தவறாக செயல்பட்டார்னு மூணு முக்கியமான வார்த்தைகளை ஆர் என் ரவி குறித்து உச்சநீதிமன்றம் தன்னுடைய தீர்ப்புல சொல்லியிருக்கு. இதற்கு பிறகும் ஆர் என் ரவி தொடர்வது சரியல்ல, எனவே அவர் பதவி விலக வேண்டும் அப்படிங்கிற பல முக்கியமான கோரிக்கைகள். அதனால இந்த கோரிக்கைகளை பார்த்தாலே நண்பர்களுக்கு தெரியும், இது ஏதோ மார்க்சிஸ்ட் கட்சிக்கான கோரிக்கை அல்ல, மக்களுக்கான கோரிக்கை, தமிழ்நாடு என்கிற மாநிலத்திற்கான கோரிக்கை. அதிகாரத்தை, நிதியை குவித்து கொள்ளுகிற அரசாங்கத்தினுடைய அந்த சென்ட்ரலைசேஷன் நடவடிக்கைகளுக்கு எதிரான போராட்டம்ங்கிற முறையில ஆதரவு தர வேண்டும். அந்த முற்றுகை போராட்டத்தில் பங்கேற்க வேண்டும் என்று அறைகூவி அழைக்கிறோம்.